இன்று இந்த பள்ளிக்கூடத்தால் கூட்டிகிட்டு வரதுக்குள்ள என் மகள் ஒரு விஷயம் சொன்னா. என்னென்னு சொன்னால், தன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து குழப்படி செய்து போட்டு தன்னை சொறி கேட்க வைக்கணும்னு சொல்லி, தான் தான் சொறி கேட்க அப்புறம் ஓகே it's ஓகேன்னு சொல்லினமெண்டு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் உண்மையிலேயே தப்பு செய்தீங்களா செய்யலையாண்டு. அவ சொல்கிறா தப்பு செய்யலையாண்டு. ஆனால் உண்மையாக சம்பவம் என்ன நடந்தன்றது எனக்கு தெரியாது. ஆனால் மேபி அவாண்ட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரியாக இருந்திருக்கலாம் அவ செய்தது. ஆனால் நான் அவக்கு என்ன சொன்னேன்னு சொன்னால், சொறி கேட்குறேன், நீர் தான் சொறி கேட்குறேன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. ஏனெண்டா சொறி கேட்குறதால அவ நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டாக தான் வர போயினான் என்றதை சொல்லி கொடுத்தேன். அப்போ தான் எனக்கு தோணிச்சு, அது குழந்தைகளுக்கு மட்டுமில்லை எங்களுக்கு தான். ஒரு சில நேரம் நாங்கள் தப்பு செய்யாத டைமில் எங்களை வந்து ப்ளேம் பண்ணியிருக்கலாம் யாராவது. அதை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண இயலாமல் இருக்கிற டைமில் ஜஸ்ட் ஒரு சாரி சாரி சொல்லிவிட்டு ஓகே எல்லாம் பிள்ளைன்னு சொல்லிட்டு போனால் அந்த உறவு நீடிக்கும். அப்படி இல்லாமல் நானும் முகத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு, இல்லை நான் பிழை செய்யலை, நான் உங்ககிட்ட இறங்கி போக முடியாதுன்னு இந்த ஈகோவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதை தூக்கி சுமந்து கொண்டு போனால் எனக்கு அந்த உறவு வந்து நான் இழக்க வேண்டி வரும். அது நண்பனாக இருந்தான்னு, அது ஒரு உறவாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன. ஸோ சொறி கேட்குறதால நாங்கள் ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதில்ல, தாழ்ந்து போக போகிறதில்ல. உறவுகள் வந்து பலப்படும்.